நீங்க ஒரு business மேனா, வியாபாரியா? எதற்காக வியாபாரம் தொடங்குனீங்க? என்ன குறிக்கோளை வச்சு வியாபாரம் தொடங்குனீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த குறிக்கோளை நோக்கி போயிட்டு இருக்கீங்களா? இல்ல வியாபாரம் செய்யறதுக்கு தினம் தினமும் கண்ணுல பணத்தை பார்க்கறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஏன்னு ஏதாவது யோசிக்காம மறுபடியும் மறுபடியும் ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்க பிரச்சனையில தான் இருப்பீங்க. வியாபாரம் என்றும் தோற்காது, வியாபாரிகள் தான் தோற்பார்கள். ஒரு வியாபாரி தோற்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் அந்த வியாபாரியின் சிந்தனையை அவன் சீரமைப்பாமல் இருப்பதுதான். ஒரு வியாபாரி தன்னோட சிந்தனையை சீரமைச்சானாவே அவன் வியாபாரத்தில் வெல்ல முடியும். கடனை தீர்க்கணும், பணத்தை பெருக்கணும், பெருசா வாழணும்னு நினைச்சிட்டு தொடங்கின வியாபாரம் கடனுக்கு மேல கடனை உருவாக்கி, காரிய தடைக்கு மேல காரிய தடையை உருவாக்கி ஊரை விட்டே போகக்கூடிய சூழல்கள்ல தான் நிறைய வியாபாரி இருப்பாங்க. அதற்கு காரணம் அவர்களோட சிந்தனையை மாற்றாமல் இருப்பதுதான். ஒரு வியாபாரி எவ்வாறு வெற்றிகரமான சிந்தனையை சிந்திக்க வேண்டும், அதன் மூலமாக வெற்றிகரமான செல்வத்தை எவ்வாறு பெருக்க வேண்டும் என்பதை viyabaravasiyakalai என்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்பை நான் கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த ஒரு நாள் வியாபார வசியக்கலை பயிற்சியை நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக நீங்க ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய மாலை வச்சிருந்தாலும் சரி, அல்லது ஒரு சிசிடிவி கம்பெனியோ, ஒரு பியூட்டி பார்லரோ, ஒரு டெய்லரிங் ஷாப்போ, ஒரு போட்டோ ஷாப்போ எது வச்சிருந்தாலும் சரி, ஒரு வியாபாரி எவ்வாறு வெல்லலாம் என்பதை இந்த பயிற்சியில் கற்றுக்கொள்ள முடியும். 100 நாட்கள்ல 20% உங்க வியாபாரத்துல பெரும் முன்னேற்றம் வருவதை கண்ணால பார்ப்பீங்க. வியாபார தடை சரியாக, வியாபார கடன் சரியாக, வியாபாரத்துல பணவரவு அதிகரிக்க, வாடிக்கையாளர் அதிகரிக்க பல அற்புதமான விஷயங்களை நான் நேரடியாக சொல்லித்தர இருக்கின்றேன். கோவைக்கு வாருங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.